வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தென்காசி மாவட்டம் வடகரை அச்சன்புதூர் மற்றும் பண்பொழி பேரூராட்சி பகுதியில் மத்திய அரசு பங்களிப்புடன் அம்ருத் குடிநீர் திட்டம் 85 கோடி ரூபாய் மதிப்பில் மேற்கொள்ளப்பட்டது. அதற்காக அடவி நாயனார் கோவில் அணையின் மிக அருகில் 5 உரை கிணறுகள் தோண்டப்பட்டன. கிணறு தோண்டும் போது சுமார் 5 அடி ஆழத்திலேயே பாறைகள் தென்பட்டன. தொடர்ந்து பாறைகளை தகர்க்க வெடி வைக்க முயற்சி செய்தனர். அணை அருகில் உள்ளதால் வெடி வைத்து பாறைகளை தகர்த்தால் அணைக்கு ஆபத்து ஏற்படும் என PWD அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனால் கிணறு வெட்டும் முயற்சி கைவிடப்பட்டது. குடிநீர் திட்டப் பணிகளை முறையாக மேற்கொள்ளாததால் மக்கள் வரிப்பணம் 85 கோடி ரூபாய் வீணாகி வருவதாக வடகரை காந்தியவாதி வாவா மைதீன் குற்றம் சுமத்தினார்.
அடவிநயினார் கோவில் நீர்த்தேக்கத்தில் இருந்து 20 அம்ருத் குடிநீர் திட்டத்திற்காக 5 கிணறுகள் அங்கே தோண்டியிருக்கிறார்கள். அந்த 5 கிணறிலும் ஒரு கிணறு அணையினுடைய அருகாமையிலே தோண்டி பாறை இருந்து அந்த பாறையிலே வெடி வைத்ததனால் பொதுப்பணித்துறை அலுவலர்கள் வெடி வைத்தான் அணைக்கே சேவு வந்து ஓடும் என்பது நிறுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் 4 கிணறுகள் இருக்கிறது. இந்த கிணறு என்றைக்கு தண்ணீர் வந்து என்றைக்கு வடகரைக்கு வரப்போகிறது? முதலில் பார்த்தால் 3 ஊருக்கு இங்கு போட்டிருக்க வேண்டியது. அச்சம்புதூர், பண்பொழி, வடகரை. சரி, பண்பொழி எருமை செடியில் போட்டாச்சு. அச்சம்புதூருக்கு வந்து சின்ன காட்டில் தோண்டமுங்காங்க, பிறகு நம்ம செங்கோளத்தில் தோண்டமுங்க, அது என்ன ஆச்சுன்னு ஒன்றும் தெரியல. புதுக்குளத்தில் தோண்டாங்க, எங்கே முடிஞ்சுன்னு தெரியல. எது எப்படியோ இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய கமிஷன் ஒழுங்காக கிடைச்சிருச்சு. எங்கள் பஞ்சாயத்து உறுப்பினர்கள்லாம் ஒரு ஒருத்தருக்கும் 50,000, தலைவருக்கு எவ்வளவோ ஆண்டவன் தான் அறிவான். ஆனால் அச்சம்பூருக்கு எவ்வளோன்னு தெரியல. அச்சம்பூர் ஆள் யாராவது தெரிஞ்சா சொல்லுங்களேன், எத்தனை ரூபா கொடுத்தியா? அங்கேயும் 50 ரூபா தான். அங்கே கேட்டு வந்து எங்கள் ஊர் அங்கே வாங்கியிருக்கான் 30 ரூபா 50 ரூபா வாங்கியாச்சு. தலைவருக்கு ஒன்று தெரியல, 85 கோடி ரூபாய்னு திட்டம் போட்டிருக்கான். ஆனால் இப்போ பாருங்க, வடையில் அது ஒரு பெரத்த அநியாயம். அந்த வீட்டுக்கு கூட இந்த பைப்பை கொண்டாந்து சொல்லிட்டான், நான் தொட்டு கொடுக்கல, போட்டா போடு போராட்டம் போ, என் போடுறது நீர் இந்தியாவில் தண்ணி இருக்காதுட்டான். வடகரையில் வந்து பைப்பை சொருகி விட்டுருக்கான், தண்ணி விட்டு போகிறது துட்டே கொடுக்கணும். ஒரு வீட்டுக்கு 200 ரூபா வாங்கியாச்சு. அது அந்த மெம்பர்களும் தலைவர்களும் சேர்ந்து பங்கு விட்டுருக்காங்க. எவ்வளோ பங்கு விட்டுருக்காங்க ஆண்டவன் தெரியும். 200 ரூபா வீட்டுக்கு அந்த வடகரையில் என்ன கேட்டாலும் கொடுப்பான். வளைவுட வருமானம் வந்து அவனை இடிக்கு பாருங்க, என்னது கேட்டாலும் கொடுப்பான். விஓ கூட 100 ரூபா தள்ளலாம் போக மாட்டான். அது அப்படியே ஊறி போனான் போயிட்டு போட்டோம். ஆனாலும் இப்போ நீங்கள் நானும் இருக்கேன், எனக்கு 76 வயசு ஆயிடுச்சு, நீங்களாம் இளைஞர்களாக இருக்கியா? எந்த ஊருக்கு தண்ணி வருதாலும் வடகரைக்கு வரப்போகிறது இல்லை. இந்த 50 ஊருக்கு தண்ணி வரவே வராது. அது கூட ஆயுசு முடிஞ்சோம். எங்கேருந்து தண்ணி எங்கே கொண்டு போய் எங்கே போட்டுருக்கு இந்த கிணறு? கொண்டு கிணறு தோண்டிக்க முதல்ல ஆற்றுக்குள்ள தோண்டிக்க கிணறு. தாமரம் தோணா அந்த மணல் கண்டம் 90 அடிக்கு வெறும் மணலாக இருந்துக்கு தாமரம். இங்கே என்ன இருக்குது? 5 அடியில் பாறை வந்துருச்சு. எப்படி எப்படி தண்ணி வரும்? என்ன தேதி 85 கோடி ரூபாயா மோடியும் நம்ம மு.க. ஸ்டாலின் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. ஆளுக்கு பாதி 50 திட்டத்தில். இவங்க அடிக்கிறதெல்லாம் அடித்து முடிச்சு, இவங்க அடித்து முடிப்பாங்க, நமக்கு குடிநீரும் வராது. ஆனால் இப்போ வடகரையில் அணை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்தாக்கள் வாங்கிடுவான். ஒரு இணைப்புக்கு 15,000 ரூபா. அந்த 15,000 ரூபா எவனும் கொடுக்காத. என்னைக்கு வந்தாலும் தண்ணியை நமக்கு தரணும். துட்டை கொடுத்தா இணைப்பு தரப்போகிறோம். வீட்டில் போய் நீட்டிக்கு நிக்கி அது புழு கலரில். அதனால் துட்டை கொடுத்து ஏமாந்து போகாதியா. சில அரசு ஊழியர்கள் லஞ்சம் கொடுத்துட்டு ஏமாந்து வராங்க, அந்த மாதிரி ஏமாந்துடாத. கொடுத்தாலும் கூட அது உன் விஷயம், அதை பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது.
ஆனால் ஒரே ஒரு உறுதியான வார்த்தை இறுதியாக சொல்லுதான், இந்த அமிர்த திட்ட தண்ணி வடகரைக்கு குடிநீருக்கு வரப்போகிறது இல்லை. நம்மூர் ஏராளமான தண்ணி இருக்குது, தாராளமான தண்ணி இருக்குது.
ராமநாதபுரம் அரசு ஹாஸ்பிட்டல் தரம் உயர்த்தப்பட்டு 5 தளங்களில் பல்நோக்கு சிகிச்சை மையமாக செயல்பட்டு வருகிறது. இங்கு 1000த்திற்கும் மேற்பட்ட உள் மற்றும் புற நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இரண்டாவது தளத்தில் அறுவை சிகிச்சை நோயாளிகள், ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவுகளில் உள் நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தனர். இந்நிலையில் இரண்டாவது தளத்தில் உள்ள இன்வெர்டர் அறையில் மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது. மின் வயர்கள் எரிந்து புகை மண்டலமாக காட்சியளித்தது. நேரம் செல்ல செல்ல மின் வயர்களில் இருந்து வெளியாகிய புகையின் அளவு அதிகரித்ததால் இரண்டாவது தளம் முழுவதும் கரும் புகை சூழ்ந்தது. நோயாளிகளுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. ஹாஸ்பிட்டல் ஊழியர்கள் உடனடியாக மின்சாரத்தை துண்டித்துள்ளனர். டார்ச் லைட் மற்றும் அவசர விளக்குகளை பயன்படுத்தி இரண்டாவது, மூன்றாவது மற்றும் நான்காவது தளத்தில் அனுமதிக்கப்பட்டிருந்த 200க்கும் மேற்பட்ட நோயாளிகளை அவசர அவசரமாக முதல் தளத்திற்கு அழைத்து வந்தனர். செயற்கை சுவாசம் பொருத்தப்பட்டிருந்த ஒரு சில நோயாளிகளுக்கு முதல் தளத்தில் உள்ள அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. மற்ற நோயாளிகளுக்கும் முதல் உதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. தீயணைப்பு வீரர்கள் தீ பரவாமல் இருக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த கலெக்டர் சிம்ரன்ஜீத் சிங் காலூன் மற்றும் SP Sandesh ஆகியோர் நோயாளிகளின் உறவினர்களிடம் விபத்து குறித்து கேட்டறிந்தனர்.
இன்றைக்கு அரௌண்ட் 11:15 ஒரு செகண்ட் ஃப்ளோர் நம்ம மெயின் பிளாக்ல ஒரு ஷார்ட் சர்க்கியூட்டுக்கான பேனல் ரூமில் ஃபயர் ஆயிடுச்சு. So automatic fire detection system work ஆகி, ஸோ அதில் ஸ்ப்ரிங்க்லர்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகி fire was taking care. Meanwhile SP and other fire officers also ஸ்பாட்டில் வந்து ஃபயர் எக்ஸ்டிங்விஷர்ஸ் யூஸ் பண்ணி எல்லாம் ஃபயர் எக்ஸ்டிங்விஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ செகண்ட் ஃப்ளோரில் ஒரு குறிப்பிட்ட ரெண்டு ரூமில் தான் புகை ரொம்ப ஜாஸ்தி இருந்துச்சு. பட் பேஷண்ட்ஸ் சேஃப்டிக்கான தேர்ட் ஃப்ளோர், ஃபோர்த் ஃப்ளோர் உள்ள இருக்கிற பேஷண்ட்ஸ் இந்த ஹாஃப் பிளாக்ல எல்லாம் ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம். கிரிட்டிக்கல் பேஷண்ட்ஸ் எல்லாம் மற்ற எல்லாம் மாற்றி பிளாக்ல ஷிஃப்ட் பண்ணி எல்லாம் சேஃபாக இருக்காங்க. இப்போது ஒன்று ஒன்றா ஒரு ஒரு ஃப்ளோரை செக் பண்ணி நம்ம திரும்பி ரீசார்ஜை கொடுத்துட்ருக்கோம். ஃபயர் இப்போது ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் முதல் கட்டம். அரௌண்ட் 40 to 50 patients இங்கே தேர்ட் ஃபோர்த் ஃப்ளோரில் இருந்தாங்க. அவங்க வெளியே எடுத்துட்டு ரெண்டு பேஷண்ட்ஸ் ஐசியூவில் இருந்தாங்க. அவங்க சிமாக் சிஸ்டம், சிமாக் வார்டு ஷிஃப்ட் பண்ணிருக்கோம். கேஷுவாலிட்டி ஒன்றும் இல்லை, இந்த ஃபயருக்கான கேஷுவாலிட்டி ஒன்றும் இல்லை.
எதனால சார்?
ஷார்ட் சர்க்கியூட் தான் ரீசன் சொல்கிறாங்க. அது ஃபயர் இன்வெஸ்டிகேட் பண்ணி சொல்லுவாங்க.
திடீரென்று எதிர்பாராத விதமாக ஸ்மோக் மட்டும் வெளியே வந்தது. From EB panel room situated in the second floor of new building, which is near the office building. Fire And district administration were alerted immediately. Fire service and police personnel immediately came. Smoke was managed with automatic emergency water sprinkler and handheld fire extinguisher. Respected district collector, RDO, district fire officer, PWD civil, electrical engineers, all were on the spot along with the RMO, ARMOs, deputy superintendent and other duty doctors and staffs. Initially, the power shutdown was done for safety reasons. All the patients were shifted from that building to the other areas where all the staffs and paramedicals were deployed. Now all are safe, no casualty. Situation is under control. Emergency Thai ward is fully functional now with UPS and generators.
எந்த
எவ்வளோ பேஷண்ட்ஸ் எடுத்துகிட்டு போயிருக்கோம்?
இப்போ அவங்களுக்கு மாற்று ஏற்பாடு என்ன பண்ணியிருக்காங்க?
Around 300 patients.
மாற்று ஏற்பாடு எங்கே மாற்றி வச்சிருக்காங்க?
இல்லை, ஓல்டு பில்டிங்கில், ஓல்டு பில்டிங் இல்லை, இருக்கு, இருக்கு, ஆல்ரெடி இருக்கு.
அந்த இடத்துல இதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்கா? இல்லை, ஐசியூ மாற்றிருக்கோம்னா அங்கே ஐசியூலாம்
இருக்கு இருக்கு இருக்கு.
இப்போ யாராவது மோசமான கண்டிஷன்ல இருக்காங்களா?
இல்லைங்க, ரெண்டே ரெண்டு பேஷண்ட் வென்டிலேட்டரில் இருக்காங்க. அவங்க அந்த வென்டிலேட்டரோட வச்சு இங்கே செக் பண்ணியிருக்கோம். வேற ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க.
செகண்ட் ஃப்ளோரில் உள்ள அந்த ஃபயர்
பவர் போர்டு பேனல் ரூம் இருக்கு இல்லையா, அது அங்கே அந்த ரூமில் மின் கசிவு ஏதாவது ஏற்பட்டிருக்கலாம். என்னன்னு இன்னும் அவங்களே கண்டுபிடிக்கல. They are looking into it.
பெரிய அளவில் புகை வந்த உடனே தெரிஞ்சுட்டாங்க.
இல்லை, லைட்டாக புகை வந்த உடனே பார்த்துட்டாங்க.
ராமநாதபுரம் அரசு ஹாஸ்பிட்டலில் தீ பரவாமல் தடுக்கும் பணி துரிதமாக நடந்தபோது ராமநாதபுரம் அருகே வாலாந்திரவை விலக்கில் நேற்றிரவு விபத்து ஏற்பட்டது. அதில் சிக்கியவர்களையும் ஆம்புலன்ஸில் ராமநாதபுரம் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து வந்தனர். ஆனால் அங்கும் தீ விபத்து காரணமாக சிகிச்சை அளிக்க முடியாத சூழல் ஏற்பட்டது. இதனால் 3 பேர் பலியாகினர். இறந்தவர்கள் குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர்.
நான் சொல்றேன், இது ஆண்ட பரம்பரை என்பதனை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் இருக்க. வரலாறு, பல வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது.
அரசு பணிக்கு தேர்வாகியுள்ள 421 முக்குலத்து மாணவ மாணவிகளுக்கு வணிகவரி அமைச்சர் மூர்த்தி தலைமையில் மதுரையில் பாராட்டு விழா நடந்தது. மாணவ மாணவிகள் முன்பு அமைச்சர் மூர்த்தி நாம் ஆண்ட பரம்பரை என்பதை நினைவு கொள்ள வேண்டும் என பேசி ஜாதி உணர்வை தூண்டியதாக சர்ச்சை எழுந்தது.
நான் சொல்றேன், இது ஆண்ட பரம்பரை என்பதனை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் இருக்க. வரலாறு, பல வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்க தெளிவா தெரிஞ்சுங்க, படிச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு 4 பேர் செத்து போனேன், 2 பேர் செத்து போனேன், அதுக்கு ஒரு பெரிய இது பண்ணா. ஆனா சுதந்திரத்திற்காக இந்த சமுதாயம் 5000 10,000 பேர் செத்திருக்காங்கன்றத நீங்க வரலாறை புரட்டி பார்க்க வேண்டும். அது வருகிற போது அந்த வரலாறுகளை எல்லாம் இந்த நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக உங்களிடத்தில் நான் தெளிவுபடுத்துகிறேன். ஏன்னு சொன்னீங்கன்னா, இன்னைக்கு ஒரு வரலாறு இருக்கு. அந்த அழகர் கோவிலாக இருந்தாலும் திருமகூர் கோயிலாக இருந்தாலும் ஆங்கிலேயர்களுடைய பெரிய படையெடுப்புல கொள்ளையடித்து செல்கிற போது இந்த சமுதாயம் தான் முன்னுக்கு நின்று ஒரே நேரத்தில் 5000 பேர் இறந்திருக்கிறான். இந்த வரலாறு இன்னைக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. அது போலதான் உசிலம்பட்டிக்கு பக்கத்துல ஒரு 16 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னாலும் கூட, இதுக்கெல்லாம் படிப்பு அறிவு விவசாயத்திலே தொழில்துறையிலே நம்ம அவர்கள் முன்னுக்கு இருந்தாலும் கூட படிப்பறிவிலே அன்றைக்கு பின்தங்கி இருந்த காரணத்தினால் நம்முடைய வரலாறுகளை கொண்டு வராத சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் நீங்கள் பார்க்கிற போது இன்றைக்கு படிப்படியாக இப்போதுதான் அரசு வேலை வாய்ப்பிலே நீங்கள் வந்து கொண்டிருக்கிறதை மனதார பாராட்டுகிறேன்.
மதுரை அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு முகூர்த்த கால் நடும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் அமைச்சர் மூர்த்தி கலந்து கொண்டார். அவரிடம் ஜாதி உணர்வை தூண்டும் விதமாக பேசியது குறித்து செய்தியாளர் கேள்வி எழுப்பினார். அதற்கு அமைச்சர் அரைகுறையாக பதிலளித்து ஓட்டம் பிடித்தார்.
சார், இப்போ அந்த வீடியோல என்ன உண்மைன்னு மட்டும் நீங்க சொல்லிடுங்க. ஏன்னா என்ன நடந்தது நீங்க ஆண்ட பரம்பரை அதான் அதான் அதான்
எந்த வீடியோ சொல்ற கேளுங்க. தயவு செய்து அந்த அந்த கேசட்டை முழுமையாக பார்த்துட்டு அப்புறம் கேள்வி கேளுங்க.
இல்ல இப்படி
இல்லை, ஒரு தவறான தகவலை எடிட் பண்ணி பரப்புறாங்க. நான் சொன்னது, நான் வந்து ஒரு அமைச்சர், எல்லா சமுதாய மக்களுக்கும் பொதுவான ஆள். நீங்கள் வந்து இப்போ வந்து பின்தங்கி இருக்கிறீங்க. இப்போ தான் படித்து ஒரு 450 பேர் தேர்வு விட்டு வந்திருக்கிறீங்க. இந்த 450 பேர் பதவிக்கு வருகிற போது எல்லா சமுதாய மக்களும் உங்களுக்கு நீங்கள் நல்லபடியாக அனுசரித்து நடந்துக்கிறணுன்றதான் அதில் இருக்குது. அது அந்த கேசட்டை முழுமையாக பார்த்துட்டு சொல்லுங்கள். யாரை பர்பஸாக அதை மட்டும் சென்சார் பண்ணி இதை சொல்லியிருக்கேன். நான் சொன்னது பரம்பரை, ஆண்ட பரம்பரைன்றது ராஜராஜ சோழன் காலத்திலிருந்து இந்த மன்னர்கள் காலத்தில் இருக்கிறத தான் நாங்கள் சொல்லியிருக்கோமே ஒழிய, இவங்க தவறுதலாக எடுத்துக்கிட்டு அதில் எடிட் பண்ணி போட்டாங்கன்னா அதுக்கு இல்லை. நான் பேசுகிறத முழுசாக நீங்கள் கேளுங்க. எல்லா சமுதாய மக்களும் பயன்படுற மாதிரி நீங்கள் வந்து இன்றைக்கி தேர்வு பெற்றவங்க நடந்துக்கிறணும். நான் அமைச்சரை பொறுத்தளவு எல்லாருக்கும் பொதுவான ஆள் அப்படின்னு பேசியிருக்கேன். அந்த கேசட்டை முழுசாக அவங்கள்ட்ட போட சொல்கிறேன், நீங்கள் பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள்.
சார், நேற்று ஒரு சர்ச்சையான ஒரு வீடியோ பரவுது சார்.
நேற்று அப்படி ஒன்றுமே நடக்கலை.
பொள்ளாச்சியில் இருந்து கோவைக்கு தினமும் காலை 7:25 மணிக்கு ரயில் புறப்பட்டு கோவைக்கு காலை 8:40 மணிக்கு செல்வது வழக்கம். இன்று முதல் காலை 8 மணிக்கு பொள்ளாச்சியில் இருந்து புறப்பட்டு காலை 9:25 மணிக்கு கோவைக்கு செல்லும் வகையில் நேரம் மாற்றியமைக்கப்பட்டது. இதை கண்டித்து பழைய நேரப்படியே ரயில்களை இயக்க வலியுறுத்தி ரயில் என்ஜின் முன்பு நின்று பயணிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து பயணிகள் ரயிலில் ஏறி சென்றனர். ரயில் மறியல் போராட்டத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.